வணக்கம். மீண்டும் திருச்சியில் மாற்றப்பட்ட tamilaga vetri kazhagam விஜயின் பிரச்சாரத்திற்கான இடம். அப்படி தற்போது vijay அவர்கள் திருச்சியில் எந்த இடத்தில் பிரச்சாரம் செய்ய போகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijay அவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டார். அண்மையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான மாநாட்டை மதுரையில் நிகழ்த்தி காட்டி அனைவரது கவனத்தையும் திருப்பிய vijay அவர்கள் தற்போது தனது மக்கள் சந்திப்பையும் சுற்றுப்பயண பிரச்சாரத்தையும் திருச்சியிலிருந்து தொடங்க இருப்பதாக அறிவித்துள்ளார். அந்த வகையில் வரும் 13ஆம் தேதி அன்று திருச்சியில் vijay அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக ஒரே நாளில் trichy, அரியலூர், பெரம்பலூர் என 3 மாவட்டங்களில் vijay அவர்கள் பரப்புரை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் trichy சுங்கச்சாவடி பகுதியில் பரப்புரையை தொடங்கி சத்திரம் பேருந்து நிலையத்தில் பேச தவெக தலைவர் vijay அவர்கள் திட்டமிட்டிருந்தார். மேலும் trichy தபால் அலுவலகம் வழியாக காந்தி சிலையிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரை பிரச்சாரம் மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் சத்திரம் பேருந்து நிலையம் முக்கியமான இடம். இங்கு அதிக அளவில் பொதுமக்கள் கூடும் பகுதியாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். மேலும் எந்த ஓர் அரசியல் தலைவர்களும் இதுவரை சத்திரம் பேருந்து நிலைய பகுதியில் பேசுவதற்கு அனுமதி கிடையாது என்று காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து trichy மரக்கடை பகுதியிலிருந்து சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு மீண்டும் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் அதற்கும் காவல்துறை மறுப்பு தெரிவித்தது. தொடர்ந்து 2 முறை அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மாற்று இடம் குறித்து தவெக நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். அந்த வகையில் தற்போது trichy காந்தி மார்க்கெட் பகுதியிலிருந்து vijay அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கும் காவல்துறையில் தவெக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை இதற்கும் காவல்துறையில் மறுப்பு தெரிவிக்கும் பட்சத்தில் அடுத்ததாக நீதிமன்றத்தை அணுக தவெக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. திருச்சியிலிருந்து தனது முதல் மக்கள் சந்திப்பை, முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ள vijay அவர்கள் trichy சத்திரம் பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் செய்ய அனுமதி கோரப்பட்ட நிலையில் அங்கு அனுமதி கிடைக்காததால் அடுத்ததாக trichy மரக்கடை பகுதியில் அனுமதி கோரப்பட்ட நிலையில் அங்கும் அனுமதி தர போலீசார் மறுத்த நிலையில் தற்போது trichy காந்தி மார்க்கெட் பகுதியில் vijay அவர்கள் பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.